சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், ஈரானின் அணுக்கட்டமைப்பு தொடர்பாக கடும் கோபத்தில் அமெரிக்கா இருக்கிறது. அதே நேரம் ரஷ்ய ஏவுகணை படை மீது உக்ரைன் பதிலடி தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இவற்றுக்கிடையே ரஷ்யாவிலிருந்து எரிவாயுவை மீண்டும் இறக்குமதி செய்ய முக்கிய நாடுகள் சில திட்டம் தீட்டி வருகின்றன. இதற்கிடையே நெதன்யாகு தனிப்பட்ட அரசியல் காரணங்களுக்காக காசா மீதான போரை நீட்டிப்பதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு வருகிறது. இந்த விடயங்கள் தொடர்பாகத்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் என்றால் மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க, நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். ஈரான் அணு ஆயுத விவகாரம் தொடர்பாக அந்த நாட்டு அதிகாரிகளுடன் சமீபத்தில் அமெரிக்க தூதர் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். இதனையடுத்து தற்போது செய்தியாளர் சந்திப்பில் ஈரான் யுரேனியம் செறிவூட்டலை மூன்று புள்ளி அறுபத்தி ஏழு சதவீதத்திற்கு கீழ் கொண்டு வந்தால் மட்டுமே போதும் என்று கூறியிருக்கிறார். ஈரானின் அணுசக்தி கட்டமைப்பு தொடர்பாக அமெரிக்கா கடும் கோபத்தில் இருக்கிறது. இது இரு நாடுகளுக்கிடையேயான பிரச்சினைக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது. உலக நாடுகளை வரி மூலம் அச்சுறுத்தி வருகின்ற அமெரிக்கா ஈரானை அணு ஆயுத விவகாரத்தில் மிரட்டி வருகிறது. ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான இந்த பஞ்சாயத்து காலங்காலமாக இருந்து வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இந்த விவகாரத்திற்கு உலக நாடுகள் ஒரு தீர்வை கண்டன. J C P O A என்கின்ற ஒப்பந்தம் இரண்டாயிரத்தி பதினைந்தில் தான் உருவாக்கப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தில் Iran, China, America, Germany, France, England, Russia ஆகிய நாடுகள் இருந்தன. ஈரானை அணு ஆயுதம் உருவாக்க விடக்கூடாது என்பதே இந்த ஒப்பந்தத்தினுடைய நோக்கமாக இருந்தது. எனவே ஏற்கனவே ஈரான் மீது ஏராளமான பொருளாதார தடைகள் விதிக்கப்பட்டிருந்தன. தடைகளை எதிர்த்து ஈரானும் போரிட்டு வந்தது. இந்த விவகாரத்திற்கு தீர்வு காணவே J C P O A ஒப்பந்தம் உருவாக்கப்பட்டது. ஒப்பந்தத்தின்படி ஈரான் மீதான பொருளாதார தடைகள் நீக்கப்படும். ஆனால் ஈரான் தன்னுடைய யுரேனியம் செறிவூட்டலை மூன்று புள்ளி அறுபத்தி ஏழு சதவீதத்திற்கு கீழ் வைத்திருக்க வேண்டும். ஈரானும் இதற்கு ஒப்புக்கொண்டது. அடுத்தடுத்த நாட்களில் ஈரான் தயாரிப்புகளை மேலை நாடுகள் ஏற்றுக்கொண்டன. குறிப்பாக ஈரானிலிருந்து எடுக்கப்பட்ட கச்சா எண்ணெய் உலகம் முழுவதும் விற்பனையானது. இருப்பினும் அமெரிக்காவால் இந்த விவகாரத்தை தாங்க முடியவில்லை. குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ட்ரம்ப் அதிபராக இருந்தபோது J C P O A ஒப்பந்தம் ஒரு ஏமாற்று வேலை என்றும், எனவே அதிலிருந்து நாங்கள் வெளியேறுகிறோம் என்றும் அறிவித்தார். அது மட்டுமல்லாது ஈரான் மீது பொருளாதார தடைகளையும் விதித்தார். அதன் பிறகு ஒப்பந்தத்தில் இருந்தாலும் கூட தமக்கு நியாயமில்லை என்று குறிப்பிட்ட ஈரான் யுரேனியம் செறிவூட்டலை அதிகரிக்க தொடங்கியது. கொஞ்சம் கொஞ்சமாக மூன்று புள்ளி அறுபத்தி ஏழு சதவிகிதத்திலிருந்து இருபது சதவீதமாகவும் தற்போது அறுபது சதவிகிதமாகவும் அதிகரித்திருக்கிறது. இப்போது இந்த விவகாரத்தை அமெரிக்கா சர்வதேச அளவில் பெரிய விஷயமாக ஆக்கியிருக்கிறது. ஈரான் அணு ஆயுதத்தை உருவாக்கி வருகிறது என்று பேச தொடங்கியிருக்கிறது அமெரிக்கா.
ஈரான் யுரேனியம் செறிவூட்டலை குறைக்க வேண்டும், இல்லையெனில் விளைவுகளை சந்திக்க நேரிடும் எனவும் எச்சரித்திருக்கிறது. மின்சார உற்பத்திக்கு ஐந்து சதவீத செறிவூட்டல் போதுமானது. அதே நேரம் மருத்துவத்துறைக்கு இருபது சதவிகிதம் செறிவூட்டினால் போதுமானது. ஆனால் தொன்னூறு சதவீதம் செறிவூட்டினால் அது அணு ஆயுதமாக பயன்படுத்த முடியும். இந்த நிலையில் அறுபது சதவிகிதம் யுரேனியத்தை செறிவூட்டினால் அதை தொன்னூறு சதவீதமாக உயர்த்துவது எளிது. எனவேதான் அமெரிக்கா அஞ்சுகிறது. ஆனால் தாங்கள் முழுக்க முழுக்க மருத்துவ பயன்பாட்டுக்குத்தான் யுரேனியத்தை செறிவூட்டுகின்றோம் என்று ஈரான் கூறுகிறது. இது தொடர்பாக ஈரானுடன் பேச்சுவார்த்தை நடத்த அமெரிக்க சிறப்பு தூதராக விட்காஃப் என்பவரை ட்ரம்ப் நியமித்திருந்தார். விட்காஃப் ஓமன் தலைநகர் மஸ்கட்டில் நடந்த பதிமூன்றாம் திகதி வெளியுறவுத்துறை அமைச்சருடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். பின்னர் நேற்று ஃபாக்ஸ் நியூஸ் செய்தி ஊடகத்திற்கு அவர் அளித்த பேட்டியில் விட்காஃப் யுரேனியம் செறிவூட்டல் செய்ய ஈரானை அனுமதிக்கலாம், ஆனால் அது மிகுந்த கட்டுப்பாடுகளுடன் இருக்கும் என்று தெரிவித்திருக்கிறார். அதே நேரம் கண்காணிப்புகளும் அதிகமாக இருக்கும். போர் வேண்டாம், பேச்சுவார்த்தை மட்டுமே தீர்வு என ட்ரம்ப் நம்புகிறார். ஈரானின் அணு ஆயுத கட்டமைப்பை முழுமையாக அழிப்பது எங்கள் நோக்கம் கிடையாது, ஆனால் செறிவூட்டலை மூன்று புள்ளி அறுபத்தி ஏழு சதவிகிதத்திற்கு கீழ் கொண்டு வருவதுதான் எங்கள் நோக்கம் என்றும் அவர் கூறியிருக்கிறார். மறுபுறம் ரஷ்ய ஏவுகணை படை மீது உக்ரைன் பதிலடி தாக்குதல் நடத்தியிருப்பதாக அறிவித்திருக்கிறது. உக்ரைனின் சுமி நகரில் ரஷ்யாவின் பயங்கர ஏவுகணை மற்றும் வெடிகுண்டு தாக்குதலில் முப்பத்தி ஐந்து பேர் உயிரிழந்ததோடு நூற்றி பத்தொன்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தார்கள். இந்த பேரழிவு தாக்குதலுக்கு பதிலடி தரும் விதமாக உக்ரைன் ராணுவம் பதிலடி தாக்குதல் நடத்தியிருக்கிறது. டெலிகிராமில் வெளியிடப்பட்ட அறிக்கையின்படி உக்ரைன் படைகள் ரஷ்ய ராணுவத்தின் நானூற்றி நாற்பத்தி எட்டாவது ஏவுகணை படையின் தளத்தை குறிவைத்து தாக்கியிருக்கிறார்கள். அத்துடன் அதில் ரஷ்ய ஆக்கிரமிப்பாளர்களின் நானூற்றி நாற்பத்தி எட்டாவது ஏவுகணை படை தளத்தில் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. மேலும் வெடிமருந்துகளின் இரண்டாம் நிலையில் வெடிப்பு காணப்பட்டது என்றும் அந்த அறிக்கை விவரிக்கிறது. தாக்குதலின் முழு சேதத்தின் அளவு தற்போது விசாரணையில் இருப்பதாகவும் உக்ரைன் ராணுவம் தெரிவித்திருக்கிறது. இதேவேளை ரஷ்யாவிலிருந்து எரிவாயுவை மீண்டும் இறக்குமதி செய்ய ஜெர்மனி, பிரான்ஸ் திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு உக்ரைனில் போர் தொடங்கிய பின் ரஷ்யாவிலிருந்து எரிசக்தி இறக்குமதியை ஐரோப்பிய ஒன்றியம் கட்டுப்படுத்தியது. இதனால் ரஷ்யாவுக்கு தேவைப்படும் நிதி குறைந்தது. இந்த நிலையில் பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனியின் முக்கிய எரிசக்தி நிறுவனங்கள் மீண்டும் ரஷ்யாவிலிருந்து எரிவாயுவை இறக்குமதி செய்ய திட்டமிட்டிருப்பதாக ராய்டர்ஸ் தெரிவித்திருக்கிறது. உக்ரைனில் சமாதானம் ஏற்பட்டால் வருடத்திற்கு அறுபது முதல் எழுபது பில்லியன் கனமீட்டர் வரை ரஷ்ய எரிவாயுவை மீண்டும் இறக்குமதி செய்யலாம் என்று பிரான்சின் என்ஜி நிறுவனத்தின் துணை தலைமை செயலதிகாரி கூறியிருக்கிறார். என்ஜி நிறுவனமும் டோட்டல் எனர்ஜிஸ் நிறுவனமும் ரஷ்யாவிடமிருந்து எரிவாயுவை வாங்கிய முக்கிய நிறுவனங்களாக இருந்தன. டோட்டல் எனர்ஜிஸ் நிறுவனத்தின் தலைவர் பேட்ரிக் புயனே அமெரிக்கா மீது அதிகமாக நம்பிக்கையுடன் இருப்பது அபாயகரமானது என்றும் பல்வேறு மூலங்களில் இருந்து எரிவாயுவை பெறுகின்ற வகையில் ஐரோப்பா செயல்பட வேண்டும் என தெரிவித்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க இஸ்ரேலிய கைதியான எடன் அலெக்சாண்டர் அவர் அடைத்து வைக்கப்பட்டிருந்த இடத்தில் இஸ்ரேலிய தாக்குதலை தொடர்ந்து அவருடைய நிலைமை குறித்து பல்வேறு கேள்விகள் இருக்கின்றன என காசா நகரத்தில் இருக்கின்ற அல் ஜசீரா செய்தியாளர் ஹானி மக்மூத் குறிப்பிட்டிருக்கிறார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அலெக்சாண்டர் உயிருடன் இருப்பது போன்ற காணொலியை ஹமாஸ் வெளியிட்டதை அடுத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. எடன் அலெக்சாண்டர் அந்த நேரத்தில் உயிருடன் இருந்தாரா அல்லது இன்னும் உயிருடன் இருக்கிறாரா என்பதை உறுதிப்படுத்த ஹசாம் படைப்பிரிவுகளால் ஒரு வீடியோ வெளியிடப்பட்டது. இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு தனிப்பட்ட அரசியல் காரணங்களுக்காக காசா மீதான போரை நீட்டிப்பதாக குற்றம் சாட்டப்படுவதாலும் காசாவில் இரட்டை தேசிய கைதிகள் இருப்பது நெதன்யாகுவின் திட்டங்களுக்கு ஒரு தடையாக இருக்கலாம் என்ற சந்தேகத்தாலும் அலெக்சாண்டரின் நல்வாழ்வு குறித்த கேள்விகள் எழுந்திருக்கின்றன. இஸ்ரேலிய அதிகாரிகள் நெதன்யாகு போரை அரசியல் ஆதாயத்திற்காக பயன்படுத்துவதாக குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். மேலும் காசாவில் சிறைப்பிடிக்கப்பட்ட இரட்டை குடியுரிமை பெற்றவர்கள் நெதன்யாகு மீதான தங்கள் சொந்த அரசாங்கங்களின் அழுத்தத்தை குறைக்க வேண்டுமென்றே குறிவைக்கப்படுகிறார்கள் என்ற பரவலான நம்பிக்கை இருக்கிறது என்றும் மக்மூத் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை காசா பகுதியில் சிறைப்பிடிக்கப்பட்ட எடன் அலெக்சாண்டரை விடுவிப்பதில் அமெரிக்க ஆர்வம் இருப்பதாக காசா பகுதி முழுவதும் உள்ள பாலஸ்தீனர்களிடையே உண்மையான நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் கடந்த சில மணி நேரங்களுக்கு முன்பு அலெக்சாண்டர் தடுத்து வைக்கப்பட்டிருந்த இடம் இடைவிடாமல் குண்டுவீசப்பட்ட பிறகு அந்த இடத்தை பாதுகாத்து வந்த குழு அல்லது காவலர்களுடனான தொடர்பை ஹசாம் படைப்பிரிவுகள் இழந்ததாக ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. அவரது மரணம் உறுதி செய்யப்பட்டால் நெதன்யாகு மற்றும் அவரது அரசாங்கத்தின் மீது எந்த அழுத்தமும் பிரயோகிக்கப்படாது என்று அர்த்தம் என்று கூறப்படுகிறது. காசா பகுதியில் இனப்படுகொலை நடவடிக்கைகளை நெதன்யாகு நீட்டிப்பதற்கும் வான்வழி தாக்குதல்கள் மற்றும் தரைப்படை படையெடுப்பை தொடர்வதற்கும் இதை ஒரு சாக்காக பயன்படுத்துவதற்கும் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் என்பது மக்களை கவலையடைய செய்திருக்கிறது. இறுதியாக இஸ்ரேலிய தாக்குதல்களால் சேதமடைந்த வடக்கு காசாவில் உள்ள இந்தோனேசிய மருத்துவமனை தற்போது ஒன்பது படுக்கைகளுடன் குறைந்தபட்ச தீவிர சிகிச்சையை வழங்கி வருகிறது. இஸ்ரேலிய படைகள் காசா முழுவதும் உள்ள மருத்துவ வசதிகளை திட்டமிட்டு குறிவைத்திருக்கின்றன. இதில் அல் அக்லி மற்றும் அல் சிஃபா போன்ற முக்கிய மருத்துவமனைகள் அடங்கும். இதனால் ஆயிரக்கணக்கானோர் சிகிச்சை பெறாமல் தவிக்கிறார்கள். இஸ்ரேலிய தாக்குதல்களால் இந்தோனேசிய மருத்துவமனை மட்டும் மூன்று முறை மூட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.